வணக்கம், welcome to SRM REALTORS AND VENTURESங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது லோ பட்ஜெட்டில் உள்ள லேண்டு சேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட லேஅவுட் நேம் வந்து பொதிகை கார்டனுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேட்டுப்பாளையம் டு சத்தியமங்கலம் போகிற ஹைவேலேருந்து 2 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாம். பெத்திக்குட்டை 4 ரோடு ஜங்ஷன்லேருந்தும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு 2 கிலோமீட்டர் தாங்க. othimalai போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு சென்ட்டோட ரேட் வந்து 80,000ங்க. மொத்தம் வந்து 25 சென்ட் 25 சென்ட் 25 சென்ட் ப்ளஸ் 25 சென்ட்டாக ரெண்டு சைட் வந்து இருக்குது. 50 சென்ட்டுங்க மொத்தம். உங்களுக்கு தனியாக வந்து ஒரு பிளாட் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு பிளாட்டோட டைமென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்டேஜ் வந்து 100 அடி கிடைக்கும். வடக்கு மேற்கு கார்னர் லேண்டுங்க. உள்ளே வர ரோடு தடம் எல்லாமே 23 ஃபீட். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா கால் பண்ணுங்கள். லொக்கேஷன் கீழே.